ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசையில் வந்து ப்ரமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம நினச்சது எதுவுமே நடக்கவே இல்லை. பணம் வந்து மொத்தமாக ரோகிணி கைக்கு தான் போயிருக்கு. இதில் என்ன ஒரு கொடுமைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காம்ப்ரமைஸ்க்கு ரெடி ஆயிடுறாங்க ஜீவா. இப்போ வந்து பதினஞ்சு லட்ச ரூபாய் பணம் வந்து இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட்டு பேமெண்ட்டாக. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாட்சி கையெழுத்து அட்வொகேட் மட்டும்தான் இருக்காருன்னு சொல்லிட்டு இன்னொரு கையெழுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜீவாவும் அட்வொகேட்டும் வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா முத்து இருக்காரு. அதனால முத்து தான் சாட்சி கையெழுத்தே போடுறாரு. நீங்கள் எங்கே மேடம் இங்கே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ஜீவா திரு திருன்னு முழிக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மனோஜும் ரோகிணியும் செம குஷி ஆயிட்டாங்க. அவங்க நினச்சது நடந்து போச்சு இல்லையா? அது மட்டும் இல்லாமல் இது என்னன்னா, இது வந்து மலேசியா பணம்னு வேற சொல்லிட்டாங்க வீட்டில். இப்போ வந்து வீட்டில் வந்து பதினஞ்சு லட்ச ரூபாய் என்னோட அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து நம்ம முத்து வந்து கேட்குறாரு, சரி மலேசியா பணம் அப்படின்ற மாதிரி இருந்தால் அது வந்து பார்லர் அம்மா அக்கௌண்ட்டுக்கு தானே வரணும், உன் அக்கௌண்ட்டுக்கு எப்படி வந்திருக்கு அப்படின்ற ஒரு டவுட் வந்து முத்துக்கு வந்து வருது. இதெல்லாம் ஒரு டவுட்டாங்க. இந்த டவுட்டுக்கு ரோகிணி வந்து பத்து பதில் வச்சுருப்பாங்களே. ஏன்னா அவங்களுக்கு தான் பொய் சொல்கிறதுன்றது ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மாதிரி இல்லையா? அதுவும் இப்போ வெயில் வர பயங்கரமாக இருக்குது. அதனால பொய் மேலே பொய் சொல்கிறதுக்கு நம்ம ரோகிணிக்கு வந்து சொல்லியே தர வேண்டாம். ஆனால் மீனாக்கு மட்டும் லைட்டாக ஏதோ ஒரு டவுட் வர மாதிரி காட்டுறாங்க. அட்லீஸ்ட் மீனாவது கண்டுபிடிச்சா பரவாயில்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா ஜெயிலில் இருக்காரு, ஆனால் அமௌண்ட் வந்து எப்படி இவங்களுக்கு வந்திருக்கு அப்படின்ற டவுட்டாக கூட அது இருக்கலாம். ஆனால் ஏன் தான் டைரக்டர் வந்து ரோகிணியோட கேரக்டருக்கு இப்படி ஃபேவர் பண்ணுறாருன்னே தெரில. இதே மாதிரி தான் தமிழும் சரஸ்வதியும்ல அர்ஜுனோட கேரக்டருக்கு ஃபேவர் பண்ணி பண்ணி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொலை பண்ணதுக்காக கூட ஒரு ஜெயிலுக்கு போகாமல் எல்லாரும் மன்னிக்கிற மாதிரி வந்து சீரியலை முடிச்சிட்டாங்க. ஒருவேளை ரோகிணிக்கும் அதே தான் நடக்குமா தெரியல, பார்க்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதிச்சது வந்து அண்ணாமலை. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, வெள்ளம் திங்கிறது ஒருத்தன் விரல் சுப்புறது இன்னொருத்தன் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி இப்போ வந்து இந்த பணமும் முதல்ல வாய்க்கு வந்து போயிடுச்சு, மனோஜ் ரோகிணி கைக்கு போயிடுச்சு. ஸோ இந்த பணம் வந்து அண்ணாமலையோட பணம்ன்றது முத்துவாது அட்லீஸ்ட் கண்டுபிடிக்கிறாரா இல்லை வந்து மறுபடியும் ரோகிணி நினச்சது தான் நடக்க போகுதான்றதை எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இந்த எபிசோடை ப அந்த ப்ரமோவை பார்க்கும்போதே கஷ்டமாக தான் இருந்தது. மறுபடியும் இவங்க கைக்கே பணம் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளுக்கே இருக்குது. பார்க்கலாம் மேற்கொண்டு எப்படியெல்லாம் ஸ்கிரிப்ட் போக போகுதுன்னு சொல்லிட்டு. தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனல் எப்பயும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.